மக்களே, பிக் பாஸோட லைவ்ல ஒரு பக்கம் ஆப்பு மேல ஆப்பு பிக் பாஸ் இன்னொன்று வச்சுட்டாரு. இன்னொரு பக்கம் கெமியை நினைச்சாதான் நமக்கு பரிதாபமா பாவமா இருக்குது. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் ரம்யா இத்தனை நாளா வந்து வியானா ஏதோ பண்றேன் பண்றேன்ற மாதிரி பேர்ல பண்ணாங்க. தயவுசெய்து கொஞ்சம் கிளாஸ் போமா ரம்யா கிட்ட வந்து ஒரு சம்பவத்தை செய்யணும்னா எப்படி செய்யணுன்ற மாதிரி என்ன கிளிங்க கிழிச்சாங்க, வேற லெவலு கிளிங்க. ஒரு பக்கம் சாண்ட்ராவோட டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படியே பாட்டு பட்டு பட்டுன்னு மூஞ்சுக்கு நேரம் அடிச்ச தருணத்தையும் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. சீரியஸா சொல்லும் போது ரம்யா பக்காவா பண்ணிட்டேன், இதை வீட்டுக்குள்ள இருக்கும்போது பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீலிங். அந்த மாதிரி அடி ஒவ்வொன்றும் இடி மாதிரி விழுந்துச்சு. அது என்ன அப்படின்றதையும் பார்த்துருவோம். ப்ரோமோவே காணோம் காணோம், நானும் தேய்க்கிறேன் தேய்க்கிறேன் ப்ரோமோ வரல. சரி, இதை பத்தி நம்ம முழுசா டிஸ்கஸ் பண்ணிடுவோம். சேனலுக்கு புதுசா சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஹைப்பும் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் கூப்பிட்டு போய் வீட்டை சுற்றி பார்க்கணுமா. இதில் வந்து கொஞ்சம் போர் ஆகிட்டு இம்ப்ரெஸ்டே இல்லாமல் ஒரு பக்கம் உட்காந்துட்டாங்க, சோர்வில் உட்காந்துட்டாங்க வியானா. ஏன்னா வியானாவை வச்சு தான் பிக் பாஸ் ஸ்கெட்சு போட்டார் அந்த சீக்ரெட் டாஸ்க்கு. ஒட்டுமொத்த ஏரியாவுமே சுற்றி காக்க போகும்போது தான் ரம்யா அந்த இடத்துல போய் உதைக்கிறாங்க. ஸோ எனக்கு கூடவே இருந்து நம்பிக்கை துரோகம் செய்த ஒரு நபரை பற்றி தான் பேச போகிறேன்ற மாதிரி என்னை பற்றி பின்னாடி பேசிட்டு என் கூட நம்பிக்கையாக இருந்துட்டு, அதுவும் அங் அதே இடத்துல உட்கார வச்சு அழுதுட்டு அதே இடத்துல உட்காந்து பேசியிருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒஸ்டா இருக்கு. பாம்புன்ற மாதிரி பேசினாங்க அப்படின்ற மாதிரி ரம்யா போட்டு உடச்சு விட்டா. அதுவும் சாண்ட்ரா கூப்பிட்டு வச்சு சாண்ட்ரா மூஞ்சிக்கு நேராக சொல்லும் போது சாண்ட்ராவோட ரியாக்ஷனை பார்க்கமே, ஐயோ என்னது இது மாட்டிக்கிட்டுமே, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. எப்படி அடுத்து என்ன இதில் கிளாரிஃபிகேஷன் வேற கொடுக்குறேன்னாங்க. இல்லை இல்லை கிளாரிஃபிகேஷன் அப்புறம் நம்ம கொடுத்துக்கலாம் வாங்கன்ற மாதிரி கூப்பிட்டு வந்தாச்சு. ஓகேவா? அடுத்ததாக இன்னொரு பக்கம் வியானா லிவிங் ஏரியாவில் கூப்பிட்டு வச்சு விக்ரம போல போல போலன்னு பொழக்கிறா. விக்ரம் வந்து இதுல விக்ரம் பேசுனதுக்கும் இதுல ரம்யா பேசுறதுக்கும் டோட்டல் டிஃப்ரெண்ட் கான்டெக்ட் இருக்கு. இதுல வியானா வந்து யோகி மாதிரி பேசுறது என்னன்னா, வியானா மட்டும் இது இவரை பத்தி எவ்வளவு கேவலமா பின்னாடி போய் பேசியிருக்கு. யாரு? விக்ரம பத்தி. இந்த அம்மா விக்ரம பத்தி பேசாத பின்னாடி பேசாம இதெல்லாம் பண்ணிட்டு இவங்க யோகி மாதிரியும் விக்ரம் கெட்டவன் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றாங்க. வியானா எங்கேயுமே போயிட்டு சுபிக்ஷா பத்தியும் விக்ரம பத்தி பின்னாடி போய் பேசலையா? பேசியிருக்காங்களே, அதே பேசியிருக்காங்களே. அந்த மாதிரி பேசிட்டு அப்படியே பேசாத மாதிரி என்னை பத்தி இப்படி பேசிட்டாங்க அது பேசிட்டாங்க அன்பு காட்டின இடத்துல இப்படி பண்ணிட்டாங்கன்றது எனக்கு கான்டெக்ட்டே இடிக்குது. ஆனா அந்த கான்டெக்ட் ரம்யாவுக்கு பொருந்தாது. ஏன்னா ரம்யா கடைசியில கன்சோல் பண்ணி அந்த இடத்துல, ஏன்னா ரம்யாவும் சாண்ட்ராவும் இருந்தது ஒரு காலகட்டம், ஒரு வாரம் மட்டும்தான். அதுல ரம்யா எந்த இடத்துலயுமே விட்டு கொடுக்கல. அதே சாண்ட்ரா கூட இருந்துட்டு எல்லாத்தையும் பண்ணி ஓட்டி விட்டு எல்லாத்தையும் அனுசரிச்ச ரம்யாவை பார்த்து அப்படி பேசும்போது தான் இடிக்குது. அதுதான் சொல்றேன் கான்டெக்ட் இடிக்கிறதுக்கான காரணமே. ஸோ இதுல வியானா வந்து வன்மம் தான் முழுசா. ஏன்னா விக்ரமோட அழற மாக்கிங்கு எதுக்கு எத்தாலும் வெளியே போ வெளியே போன்ட்டு. ஸோ முழு நேரம் விக்ரம் போபியால இருக்காங்க. முழுக்க முழுக்க விக்ரம் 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 அப்படின்றது மட்டும் தலையில ஓடிட்டு இருக்கு. வேற எதுவுமே ஓடல அவங்களுக்கு. எந்தெந்த கேப் கிடைக்குமோ அந்தந்த கேப்ல அடிக்கலான்ற மாதிரி இருக்கு. அடுத்து என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் கெமிக்கு வந்து ரெஸ்ட் ரூம் போகணும், சூச்சு வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அங்கே அரோரா போன பிறகு சொல்லியாச்சு என்ன பண்றது, ஏன்னா இதுல ஏசி வேற அதிகமாக வச்சிட்டாங்க போல. ஏசி வச்ச உடனே அந்த இது நார்மலா அந்த பாடி ஃபங்க்ஷன்ல அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் போல இருக்கு. அவங்க வேற சொல்றாங்க. ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, ஹவுஸ் டூர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, டாஸ்க் முடிஞ்ச உடனே பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிருவாரு, இதை கேன்சல் பண்ணிடுவாருன்னு நினைச்சிருப்பாங்க போல. ஆனா கேன்சல் பண்ணல. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இவங்க போயிட்டு சொல்லும் போது இரு நான் ஏதாவது பிளான் பண்றேன், என்னால ஏதாவது முடிஞ்சதை நான் பண்றேன்ற மாதிரி அரோரா பேசிட்டு வந்துட்டு இங்க திவ்யா கிட்ட பேசிட்டு ஒரு பிளானிங் போட்டுட்டு இருக்காங்க. ஓகே, அந்த நேரம் அந்த கேப்ல தான் இங்க ஒரு பிளானிங் நடக்குது. அந்த கேப்ல தான் பாத்தீங்கன்னா வெளியே போய் ரம்யாவை கூப்பிட்டு போய், யாரு ஃபர்ஸ்ட் சாண்ட்ரா தான் ரம்யாவை கூப்பிட்டு போறாங்க. நான் சொல்றேன் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னைக்குமே ரம்யா நான் உன்னை நம்பினதே கிடையாது. எப்படி ரம்யா நான் உன்னை நம்பினதே கிடையாது, நான் உன்னை நம்பவே மாட்டேன், எப்படி நான் உன்னை நம்பவே மாட்டேன் அப்படின்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது நம்ம அந்த அளவுக்கு க்ளோஸ் இல்லை, அதை அது முன்னாடி நீ ஒன்று பண்ணல, அந்த பேசிஸ்ல சொன்ன விக்ரம் பேரை சொன்னதால நான் அப்படி சொல்ல வந்தேன் அப்படின்ட்டு. இதுல தப்பு என்னன்னா ரம்யாவும் அடுத்தவங்க மேல பழி போடுவாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. எப்படி ரம்யாவும் அடுத்தவங்க மேல பழி போடுவாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேருமே டூ க்ளோஸ்டா இருந்தாங்க ரொம்ப. ஏன்னா அந்த இடத்துல ரொம்ப பிரேக் டவுன் ஆகி இருந்த தருணம் வந்து சாண்ட்ராவோட பிரேக் டவுன் ஆன தருணம், அந்த தருணத்துல ரொம்ப க்ளோஸா இருந்தாங்க. இந்த இடத்துல இவங்க என்ன பண்ணிட்டாங்க, விக்ரம் பேரு விக்ரம் பேர்லாம் சொல்ல, இவங்களை வந்து ரம்யா ஏதோ ஒன்று சொல்லியிருக்கா போல, என்ன என்னவோ அது பேச்சுவார்த்தையில வந்திருக்குது போல, அதுக்கு இவங்க போயிட்டு ரம்யா பின்னாடி ஆடமா சொல்லிட்டாங்க. நான் வந்து இந்த பேசிஸ்ல சொன்னேன் அப்படின்னும் போது உடனே ரம்யா அடிக்கிறா, நம்ம அந்த டைம்ல க்ளோஸா இருந்தோம், க்ளோஸா இல்லாத மாதிரி நீங்க சொல்லாதீங்க, அது ரொம்ப தப்புன்ற மாதிரி மொதல் பாயிண்ட்லேயே லாக் அடிச்சிட்டான். மொதல் பாயிண்ட்லேயே ரம்யா லாக் அடிச்சிட்டா. ரெண்டாவது பாயிண்ட் போறாங்க உடனே, இல்ல ரம்யா நான் என்னைக்குமே உன்னை நம்பினது இல்லை ரம்யா, நம்பவே மாட்டேன் உன்னை, நான் எப்பவுமே நீ வந்து என்கிட்ட பேசுவ, உன்னோட விஷயங்களை சொல்லுவ, அதை மட்டும் தான் நான் கேட்டுட்டு இருந்தேன், அதை தான் வியானா வந்து சொல்லுவாங்க, வியானா அதை கேட்டுட்டு இருந்தேன், நானும் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன், பட் அது வந்து நம்பிக்கைலாம் கிடையாது அப்படின்றத சொல்றாங்க. இப்ப ஒருத்தங்கிட்ட நம்பிக்கையே இல்லாம இப்படிதான் சொல்லுவீங்க அப்படின்னும் போது உடனே இன்னொரு பாயிண்ட் அடிக்கிறா ரம்யா. என்னன்னா, சரி இப்போ நம்பிக்கை இல்லைன்றீங்க, ஆனா நம்பிக்கை இல்லாத என்கிட்ட தான் விக்ரம பத்தியும் அப்புறம் பாத்தீங்கன்னா சபரியை பத்தியும் இன்னும் பல பேரை பத்தி நம்பிக்கை இல்லாம தான் என்கிட்ட சொன்னீங்களா, நம்பிக்கை இல்லாம தான் என்கிட்ட பேசுனீங்களா, அப்ப அந்த விஷயத்தெல்லாம் எப்படி சொன்னீங்க, அவங்கள பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்களே, அது எந்த அடிப்படையில சொன்னீங்கன்ற மாதிரி ரெண்டாவது பாயிண்ட்டை போடுறான். இப்ப நம்பிக்கை இல்லைன்றீங்க, நம்பிக்கை இல்லாத இந்த விஷயத்தெல்லாம் நீ ஏன் ஷேர் பண்ற அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டவொன்னே அங்க லாக்கு, என்னது இது, எப்படி பால் போட்டாலும் இவன் சிக்ஸர் அடிக்கிறாளேன்ற மாதிரி சேச்சு இவங்க மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கு ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்கும்போது இன்னொரு டைலாக் சொல்றாங்க, நான் வெளியே போனா கூட இப்ப கூட உன்னை நம்ப மாட்டேன் நம்பியா, வெளியே போனா கூட எனக்கு இப்போதைக்கு ட்ரஸ்டபிள் பர்சன் வெளியே போயிட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை தொடரணும்னா அப்படின்னா ரெண்டு பேர் தான், ஒன்னு விக்ரமே, ரெண்டாவது சபரின்னாங்க. ஐயோ ஐயோ அப்படின்ற மாதிரி சிரிச்சுட்டா ரம்யா வேற, என்னது அப்படின்னும் போது ஏன் சிரிக்கிறீங்கன்னா, இல்லைன்னா நான் சொல்றேன், இதே வெளியே போயிட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பை முதல்ல கட் பண்ணோம்னா விக்ரம் கனின்னு சொல்லிட்டு இங்க வந்து விக்ரம் உனக்கு முன்னிலையில தெரிகிறா, என்னது இது, எப்படி இதெல்லாம் பண்ற நீங்க அப்படின்ற மாதிரி மூஞ்சுக்கு நேராவே அடிக்கிறா. நீ நம்பிக்கை இல்லை அப்படின்றது என் மூஞ்சுக்கு நேரா பேசியிருக்கணும், என் மூஞ்சுக்கு நேரா பேசாம பின்னாடி போய் பேசுனதுலாம் ரொம்ப தப்பு, அதுவும் பாம்பு கிம்பெல்லாம் பேசியிருக்க, என்னது இது, எனக்கு ஒரு உண்மையை சொல்லு, நீ எனக்கு அதே பாத்ரூம்ல உட்காந்து அழுதது உண்மையா, இல்ல அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இந்த பாம்பு விஷம்ன்ற மாதிரி பேசுனது உண்மையா? எது இதுல எது உண்மை எது பொய்ன்னு நீ சொல்லு. ஒரே இடத்துல நம்பிக்கை இல்லைன்ற, நம்பிக்கை இல்லாதவனுக்கு எதுக்கு அழுவணும்? பாயிண்ட் பாருங்க. நம்பிக்கை இல்லைன்னா எதுக்கு மக்களை அழுவணும்? நம்பிக்கை இல்லாத நபருக்கு எதுக்கு அழுவணும்? வேலிடான பாயிண்ட் தானே அந்த இடத்துல. இப்ப என் மேல நம்பிக்கை இல்லாத ஆளுன்னா உனக்கு ஏன் ஃபீலிங்ஸ் வருது? எதுக்கு ஃபீலிங்ஸ் வருது? நம்பிக்கை இல்லாத ஆளுக்கு மேல யாராவது நம்பிக்கை இல்லாத மேல ஒரு ஃபீலிங்ஸோ இதுவோ வருமா? அப்ப அங்கேயே கான்ட்ரடிக்ட் ஆகுது. மாட்டிக்கிட்டாங்க, அப்பட்டமா மாட்டிக்காச்சு. மாட்டிக்கிறதுக்கு ஜஸ்டிபிகேஷன் பண்ண ட்ரை பண்றாங்க, ஒண்ணும் பண்ண முடியாது அந்த இடத்துல. நீ நடிக்கிற கிளம்பு, நீ நடிக்கிறேன்னு சொல்லிட்டு மூஞ்சிக்கு நேரம் அடிச்சுட்டு போயிட்டாங்க. ஒரு பக்கம் ரம்யா உள்ள போயிட்டு, இன்னொரு பக்கம் அடுத்து நீ அல்லதான் செய்வ இதுதான் பண்ணுவேன்ற மாதிரி சொல்லிட்டு அங்க உள்ள போய் அப்சரா கிட்ட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து தள்ளுறான். அப்சரா அப்சரா கிட்ட கிளி கிளின்னு கிழிக்கிறா ரம்யா. அவ என்ன பேசியிருக்கா தெரியுமா விக்ரம பத்தி? விக்ரம்லாம் அவன் அப்படி மோசமானவன், தப்பு தப்பா பேசிட்டு தகா இதெல்லாம் பயன்படுத்திட்டு இப்ப விக்ரம் கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கா. அவ்வளவு கடுப்பாகுது பண்றதெல்லாம். போய் வெளியே போய் பார்த்தா தெரியும் விக்ரம் என்ன பேசியிருக்கான், இல்ல இவங்க என்ன பேசியிருக்கான்னு வெளியே போய் பார்த்தா அவங்களுக்கு புரியும். அந்த அளவுக்கு மோசமா பேசி வச்சிருக்கா. எனக்கு செம்ம காண்டு. நான் கூட வெளியே வந்து சொல்லக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு முயற்சி பண்றேன். எப்படி வெளியே போய் சொல்லக்கூடாது, இதெல்லாம் பண்ண வேணாம், நான் கேம் பாதிக்கும்ன்ற மாதிரி சைலண்டா இருந்தேன். ஆனா இப்போ பண்றதெல்லாம் ரொம்ப கேவலமா இருக்குன்ற மாதிரி நடிச்சுட்டு தான் இருக்கா. நீங்க போய் வெளியே பாருங்க, அந்த அளவுக்கு மோசமா பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி ஓப்பனா போட்டு முடிச்சு விட்டா. எப்படி ஓப்பனா போட்டு ரம்யா அடிக்கிற அடிலாம் சிக்ஸருங்க, நான் என்ன பாம்புன்னா உங்க அண்ணன் குண்டாவா அப்படின்ற மாதிரியும் முழுசா முடிச்சு விட்டா. இன்னொரு பக்கம் அங்க விக்ரம் வெளியே போறாரு, கதறி கதறி அழுவும் சாண்ட்ராவை பார்க்க முடியுது. சாண்ட்ரா அழுதுட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் அங்க பேசி அதுங்காட்டி பிக் பாஸ் லிவிங் ஏரியா கூப்பிட்டு இந்த டாஸ்கோட மினி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாரு. லிவிங் ஏரியா கூப்பிட்டு நீங்க ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு கிரெடிட் ஆயிரும், இன்னும் டாஸ்க் தொடரும் அப்படின்றது சொல்லிட்டாங்க. டாஸ்க் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா கெமியை கூட்டு போய் பாத்ரூம்ல இது பண்ணிடலாம். டாஸ்க் தொடரும் என்றதால கெமியை வந்து எப்படி பாத்ரூம் கூட்டு போறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்பதான் அந்த கெமியை பாத்ரூம் கூட்டு போற செயல் லைவ்ல நடந்துட்டு இருக்கு. அது என்னன்றதை பார்த்துட்டு வந்து சந்திக்கிறேன். ரம்யா சொன்னது உண்மையா தப்பா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. Bye guys.